சென்னையில் அச்சுறுத்தும் ராட்வீலர் உள்ளிட்ட நாய்களை தடை செய்வது அல்லது அவற்றை முறைப்படுத்த கோரி பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இதுகுறித்த விசாரணையில் நாய்கள் மக்களை தாக்குவதை கட்டுப்படுத்துவது குறித்த திட்டம் தயாராக இருப்பதாக கூறிய சென்னை மாநகராட்சி தரப்பு அதற்கு அவகாசம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளது. இது பற்றி தலைமை கால்நடை அதிகாரி ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஆஜராகி விளக்கம் தர நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இது குறித்த வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் அரசு தலைமை மருத்துவமனை கட்டிடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தாம்பரம் சானிட்டோரியம் GST சாலையில் 5 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு மருத்துவமனை கட்டப்பட்டது. 6 தளங்களில் 400 படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த மருத்துவமனையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தாமோ அன்பரசன், மா. சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.